வரவேற்புரை வழங்குவார்கள்.
நம்மவர் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய தலைதாழ்ந்த வணக்கம். இந்த வரவேற்புரை என்கிற முறையிலே நான் ஒரு நான்கு நிமிடம் மட்டும்தான் பேசுவேன். நான்கு செய்திகளை சொல்லுவேன். மலையாளத்தில் வார்த்தைகள் என்று சொன்னால் செய்திகள். என்னுடைய உரையிலே நான் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒரு செய்தி இருக்கும், சேதாரம் இருக்காது. நான்கு செய்திகள். ஒன்று, இன்றைக்கு சரியாக இருபத்தொம்போது ஆண்டுகளுக்கு முன்னால் டி என் சேஷன் அவர்கள் தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை தேர்தல் ஆணையராக பொறுப்பேற்று தென்னிந்திய மாநிலத்தின் தலைமை தேர்தல் அதிகாரிகள் அவர்களோடு சில தொண்டு நிறுவனங்களை அழைத்து பெங்களூரிலே ஒரு கூட்டம் நடத்தினார்கள். அந்த கலந்துரையாடல் கூட்டத்திலே மொத்தம் கலந்து கொண்டவர்கள் தலைமை தேர்தல் அதிகாரிகள் உள்பட முப்பத்தி ரெண்டு பேர். அதில் நானும் ஒருவன். அந்த கூட்டத்தினுடைய நோக்கம் தேர்தலை சுத்தம் செய்வது. சேஷன் அவர்கள் அவருடைய உரையை தொடங்குகிற போது, வெறும் முப்பத்தி ரெண்டு பேர், ஒரு க்ளோஸ் டோர் மீட்டிங் அது. அவருடைய உரையை தொடங்குகிற போது முதல்ல நச்சென்று ஒரு செய்தியை சொன்னார். இங்கே இருப்பவர்கள் மட்டுமல்ல, இந்தியாவிலே திருமண வயதுடைய பெண்களை வைத்திருக்கிற பெற்றோர்கள், தாய்மார்கள், தந்தைமார்கள், தங்களுடைய பெண்ணை யாராவது ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினருக்கோ திருமணம் செய்து தருவீர்களா என்று கேட்டார். ஒரு பெண்ணை ஒரு அரசியல்வாதிக்கு திருமணம் செய்து வைப்பதற்கு கூட தகுதி இல்லாமல் அன்றைக்கு அரசியல்வாதிகள் இருந்தார்கள். அவ்வளவு அரசியலும் அரசியல்வாதிகளும் கெட்டு போயிருக்கிறார்கள். அவர்களை என்னால் திருத்த முடியாது. ஆனால் ஒரு தலைமை தேர்தல் அதிகாரியாக தேர்தலை என்னால் திருத்த முடியும் என்று சொன்னார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் கீழே ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் தேர்தல் நடந்தது. ஆனால் ஐம்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை தேர்தல் சுத்தமாக நடைபெறவில்லை என்பது அவருடைய பார்வை.
ஆனால் அவர் வந்த பிறகு அன்றைக்கு ஒரு நாள் முழுக்க உட்கார்ந்து நாங்கள் எல்லாம், நான் உட்பட, தேர்தல் முறைகளிலே என்னென்ன தில்லு முள்ளுகள் நடக்கிறது என்று பட்டியலிட்டோம். அதை அவரே மேலடிஸ் ஆஃப் இந்தியன் எலெக்ஷன் என்று தலைப்பிட்டு அதை ஒரு புத்தகமாக பிற்காலத்திலே வெளியிட்டார். அந்த தேர்தல் தில்லு முள்ளுகள் அது நம்பரே கொடுத்தார். Hundred and fifty maladies of Indian election, நூற்றி ஐம்பது தேர்தல் தில்லுமுள்ளுகள் என்று சொன்னார். அதில் இன்றைக்கு பெருமையாக சொல்லிக்கொள்ளலாம், திரு டே டி என் சேஷன் அவர்கள் தொண்ணூறு முதல் தொண்ணூத்தாறு வரை தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தபோது ஏறக்குறைய நூற்று நாற்பத்தொம்போது தில்லுமுள்ளுகளை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தார். நூற்று நாற்பத்தொம்போது தில்லுமுள்ளுகள், அதாவது வாக்காளர் பட்டியலிலே பெயர் சேர்ப்பதிலிருந்து வாக்கு எண்ணிக்கை வரைக்கும் என்னென்ன தில்லுமுள்ளுகள் நடக்கிறது என்றெல்லாம் பட்டியலிட்டு அதை ஒரு நூலாக வெளியிட்டார். அதில் நான் சொன்னது போல நூற்று நாற்பத்தொம்போது தில்லுமுள்ளுகள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துவிட்டன. தேர்தல் துறைக்கு நமது நன்றி. ஆனால் அதில் நூற்றி ஐம்பதாவது தில்லுமுள் இருக்கிறத அதை அவரால் ஒழிக்க முடியவில்லை. அதை ஒழிப்பதற்காக வந்தவர் தான் நம்மவர். தேர்தல்களிலே தேர்தல்களிலே இன்னும் ஒரு தில்லுமுள்ளு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வாக்காளர்களுக்கு போட்டி போட்டுக்கொண்டு பணம் கொடுக்கிற தில்லுமுள்ளு, அதை இன்னும் தேர்தல் துறையால் முழுமையாக கட்டுப்படுத்தவோ ஒழிக்கவே முடியவில்லை. makkal needhi maiam ஒன்றுதான் அதை ஒழிக்க திடமாக திட்டமிட்டிருக்கிறது. சமீபத்தில் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாக நம்மவருடன் பேசிக்கொண்டிருந்த போது இதை சொன்னேன். என்னுடைய நண்பர் ஒருவர், நாற்பத்தி நான்கு ஆண்டு காலம் நண்பர், என்னோடு கல்லூரியிலே பணியாற்றியவர். அவர் சுயேட்சையாக ஒரு தொகுதியிலே போட்டியிட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் அமைச்சராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்த ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவர். அந்த தேர்தலிலே தோற்கடிக்கப்பட்டார். வென்றவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். ஒரு சுயேட்சை வேட்பாளர். அவரை சந்தித்த போது நீங்க எலெக்ஷனுக்கு எவ்வளவு செலவு பண்ணீங்கன்னு கேட்டோம். அவர் சொன்னார், நம்பவே மாட்டீங்க, ரெண்டாயிரம் ரூபாய் செலவு செய்தேன் என்று சொன்னார். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கு இரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே செலவு செய்தேன், எல்லாவற்றையும் மாணவர்கள் பார்த்து கொண்டார்கள் சொன்னார். அவருடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, அவர் நான் கல்லூரியிலே வேலை செய்கிற போது என்னோடு பணியாற்றினார். முப்பத்தைந்து ஆண்டுகள் கல்லூரி பேராசிரியராக இருந்தார். இன்றைக்கு அந்த தொகுதி வாக்காளர்களிலே பாதி பேருக்கு மேற்பட்டவர்கள் அவருடைய மாணவர்கள். அந்த மாணவர்கள் சேர்ந்துதான் இந்த மாபெரும் புரட்சியை நடத்தியிருக்கிறார்கள். இரண்டாயிரம் ரூபாய் செலவில் வெறும் டீ மட்டும் இருபது பேருக்கு பத்து நாளைக்கு வாங்கி கொடுத்துருக்கார், அவ்வளவுதான். அதான் ரெண்டாயிரம் ரூபாய் செலவு. இந்த ரெண்டாயிரம் ரூபாய் செலவு செய்து ஒரு சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்று ஒரு பெரிய தலைவரை தோற்கடித்த பெருமை அந்த பேராசிரியருக்கு உண்டு. இது சந்திர மண்டலத்திலே நடைபெறவில்லை.
புதுச்சேரியில் இருக்கிற மாஹே பகுதியிலே நடந்த உண்மை இது. இன்றைக்கும் ராமச்சந்திரன் என்பவர் மாஹே பகுதி சுயேட்சை வேட்பாளராக இருக்கிறார். அவர் செய்த மாபெரும் புரட்சி தான் இது. இந்த புரட்சிக்கு வித்திட்டவர்கள் அவருடைய மாணவர்கள். இந்த மாணவர்களும் இளைஞர்களும் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை நம்முடைய நம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய முப்பது தொகுதிகளிலே ஒரு தொகுதியாக இருக்கிற மாஹே நிரூபித்திருக்கிறது. மான ரோஷம் உள்ளவர்கள் மாஹேக்காரர்கள், சூடு சொரணை உள்ளவர்கள் மாஹேக்காரர்கள். காசு கொடுத்தவரை தோற்கடித்து காசு கொடுக்காதவரை வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். இது நம்மால செய்ய முடியுமா? ஏன் முடியாது? காசு கொடுத்தா ஆஹா காசு கொடுத்தா நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க என்ற பயம் எப்போது வேட்பாளர்களுக்கு வருகிறதோ அப்போதுதான் நான் சொன்ன அந்த நூற்றி ஐம்பதாவது தில்லு முள்ளு ஒழியும். இது நான் சொல்ல வந்த முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, இன்றைக்கு மிக காரசாரமாக பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் இன்னாள் முதல்வர், ஒரு பக்கம் முன்னாள் முதல்வர், ரெண்டு பேருமே சாமிகள். இந்த இன்னாள் முதல்வரும் முன்னாள் முதல்வரும் என்ன சொல்லி பிரச்சாரம் செய்கிறார்கள்? இந்த இன்னாள் முதல்வர் பிரச்சாரத்துக்கு போகிற போது இந்த வேட்பாளருக்கு வாக்களிங்கள்னு சொல்லலை, அந்த வேட்பாளருக்கு வாக்கு அளிக்காதீர்கள்னு சொல்றார். முன்னாள் முதல்வர் பிரச்சாரத்துக்கு போன என்ன சொல்றாரு? அவருடைய வேட்பாளருக்கு வாக்களியுங்கள்னு சொல்லலை, இன்ன வேட்பாளருக்கு வாக்கு அளிக்காதீர்கள்னு சொல்றார். நான் புதுச்சேரி மக்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், அவர்கள் ரெண்டு பேர் சொல்வதையும் உன்னிப்பாக கேளுங்கள், கவனமாக கேளுங்கள், அவர்கள் சொல்வதை செய்யுங்கள். அந்த ரெண்டு பேருக்குமே வாக்கு போடாதீங்க. ஏன்னா இன்னாள் முதல்வர் அவருக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்றாரு, முன்னாள் முதல்வர் இவருக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்றாரு. ரெண்டு பேருக்குமே போடாதீங்க. அப்ப என்ன மாற்று? என்ன மாற்று? நமக்கு இருக்கிற ஒரே ஒரு மாற்று makkal needhi maiam மட்டும்தான், மக்கள் நீதி மய்ய வேட்பாளர் மட்டும்தான். எனவே இரண்டு இன்னாள் முதல்வர்களும் முன்னாள் முதல்வரும் சொல்றத நாம சிரத்தையோடு உள்வாங்கிக் கொண்டு அவர்கள் இருவருக்கும் வாக்களிக்காமல் மூன்றாவது வேட்பாளராக இருக்க போற மக்கள் நீதி மய்ய வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். மூன்றாவது செய்தி, நான் ஒரு முறை ஒரு ஆர்வலர்கள் கூட்டத்தில் பேசுகிற போது சொன்னேன், புதுச்சேரியில் மூணு லட்சம் குடும்பங்கள் இருக்கிறது மாநிலம் முழுமைக்கும், ஒன்பது லட்சம் வாக்காளர்கள். சராசரியாக ஒரு குடும்பத்தில் மூன்று வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இந்த மூன்று லட்சம் குடும்பங்களிலே ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு குடும்பத்திலேயும் ஒரு நம்மவர் ரசிகர் இருக்கிறார்.
ஒவ்வொரு குடும்பத்திலையும் நம்ம ரசிகர் ஒருவர் இருக்கிறார், கண்டிப்பா இருக்கிறார். அவங்க மட்டுமே மூணு லட்சம் பேர். அந்த மூணு லட்சம் பேரும் அவர்கள் குடும்பத்தில் இருக்கிற தாயிடம், தந்தையிடம், அக்காவிடம், தங்கையிடம், அண்ணனிடம், தம்பியிடம் சொன்னா சராசரியாக மூணு லட்சம் பேரும் ஆறு லட்சம் பேரை டைவர்ட் பண்ணாங்கன்னா ஒன்பது லட்சம் வாக்குகளை அனைத்தையும் நாம் சுருட்டி கொள்வோம். ஒன்பது லட்சம் ஓட்டு தான் இங்கே இருக்கு புதுச்சேரியில். இந்த மூணு லட்சம் ரசிகர்களை கொண்டு ஒன்பது லட்சம் வாக்காளர்களையும் நம்மால் வாக்குகளையும் நம்மால் பெற முடியும் என்பதற்கு இந்த திடலே ஒரு சான்று. எனவே நாம் நல்ல திசையை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். அந்த திசையிலே பயணத்திலே வெற்றி பெற வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இப்போது வரவேற்புரைக்கு வருகிற அடுத்த ஒரு நிமிஷம் நம்மவர் அவர்கள் எவ்வளவு சிரமத்துக்கிடையிலே இங்கே வந்திருக்கிறார்கள் நமக்கு தெரியும். அவர்களை நம் அனைவரின் சார்பாக வருக வருக என ஒரு கரவொலி எழுப்பி வரவேற்கிறோம். நம்மவருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய துணைத் தலைவர் டாக்டர் மகேந்திரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எப்போதும் அவருக்கு துணையாக இருக்கிற, இன்றைக்கு makkal needhi maiam தொடங்கிய பிறகு கூட துணையாக இருக்கிற சகோதரி ஸ்ரீபிரியா அவர்களை நம் அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த மேடையில் நான்கு வேட்பாளர்கள் இருக்கிறார்கள். விழுப்புரம் மாவட்டம், நாகை மாவட்டம், கடலூர் மற்றும் புதுவை மாவட்ட வேட்பாளர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அன்பின் பொய்யாமொழி அவர்கள், குருவைய்யா அவர்கள், அண்ணாமலை அவர்கள், நம்முடைய வேட்பாளர் டாக்டர் அவர்கள், கோவை கோவை வேட்பாளர் டாக்டர் மகேந்திரனும் இங்கு இருக்கிறார், அவர் துணைத் தலைவர். அவர்கள் அனைவரையும் வடசென்னை வேட்பாளர் வந்திருக்கிறார். அவர்களெல்லாம் ஆர்வத்தில் வந்த காரணத்தினால எங்களுக்கு முழுமையான பட்டியல் இப்போதுதான் கிடைத்தது. அவர்கள் அனைவரையும் உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். மீண்டும் ஒரு முறை கரவொலி எழுப்பி நம்முடைய புதுவை மாநில மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் டாக்டர் எம்ஏஎஸ் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகிறார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இணைப்புரை செய்து கொண்டிருக்கிற இணை செயலாளர் கலைமாமணி முருகேசன் அவர்களையும், பொருளாளர் தமிழரசன் அவர்களையும், செயலாளர்கள் ஹரிகிருஷ்ணன், ராம ஐயப்பன், சந்திரமோகன், நிர்மலா சுந்தரமூர்த்தி, ஜெயலட்சுமி, ஆனந்த், மலர்விழி ஆகிய அனைவரையும் உங்கள் சார்பாக வருக வருக வரவேற்கிறேன். எல்லாருக்கும் மேலாக இவ்வளவு திரளாக இங்கே வந்திருந்து நம்மவர் அவர்களை வாழ்த்தி அவர்களுடைய வெற்றிக்கு துணையாக இருப்போம் என்று உறுதி தந்து கொண்டிருக்கிற உங்களையும் வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
சிதம்பரம் தொகுதி பாராளுமன்ற வேட்பாளர் திருமிகு ரவி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நமக்கான அரசியல், நமக்கான கட்சி, நம்மவர் அவர்கள் நிறுவிய makkal needhi maiam. மக்கள் நலனே மையத்தின் கொள்கை. பொதுமக்களே, இளைஞர்களே, பாட்டாளிகளே, உங்கள் சிந்தனைக்கு எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று பாவேந்தர் வளர்த்த தமிழ் வளர்த்த பூமி இது.